இரணியல் அருகே பூட்டிய வீட்டில் அழுகிய நிலையில் பிணமாக கிடந்த என்ஜினீயர். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள மேலதெரு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகன் கோபால், வயது ஐம்பது. இவர் குடும்பத்துடன் அமெரிக்காவில் தங்கி அங்கே என்ஜினீயராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜெகன் கோபால் பக்கவாதம் நோயால் பாதிக்கப்பட்டார். இதனால் அவர் மட்டும் சிகிச்சைக்காக சொந்த ஊரான இரணியலுக்கு வந்துள்ளார். அங்கு தாயாருடன் வசித்து வந்த அவர் பக்கவாதம் நோய்க்கு சிகிச்சையும் பெற்று வந்தார். இந்த நிலையில் அவரது தாயார் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பெங்களூரில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு கிளம்பியுள்ளார். இதனால் ஜெகன்கோபால் மட்டும் வீட்டில் தனியாக இருந்து சிரமப்பட்டு வந்துள்ளார். மேலும் உறவினர்கள் மூலம் உணவு வாங்கி சாப்பிட்டு வந்த அவர் காரை வரவழைத்து தனிமையில் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சையும் பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாக அவரது வீட்டின் கதவு திறக்கப்படவில்லை. இதனை கவனித்த அருகில் உள்ள கடைக்காரர் அவரது உறவினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அப்போது அவர்கள் வந்து கதவை தட்டி அழைத்தபோது உள்ளே இருந்து எந்த பதிலும் வரவில்லை. இதனால் அவர்கள் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு ஜெகன் கோபால் அழுகிய நிலையில் பிணமாக கிடந்துள்ளார். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் இரணியல் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடம் விரைந்து வந்த போலீசார் ஜெகன் கோபால் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அவர் உடல்நலக்குறைவால் இறந்திருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். இதுகுறித்து இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.